Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம velu academy YouTube சேனல்ல ஜிகே சம்பந்தமான வீடியோ பதிவுகளை நம்ம தொடர்ச்சியாக பதிவிட்டு இருக்கிறோம். அதுல இன்னைக்கு பார்க்க போற ஜிகே டாபிக்ஸ் என்ன அப்படின்னா, செவன்த் பாலிட்டியில் இருக்கக்கூடிய ஊடகமும் ஜனநாயகமும். ஓகேங்களா? நம்மளுடைய velu academy யில ரெகுலர் கிளாஸஸ் அப்படின்றது போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆன்லைன்ல டெஸ்ட் பேட்ச் ஒன்று, ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன்ல அறிவு டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத போயிட்டு இருக்கக்கூடியதாக இருக்கு. விரைவில் தமிழுக்கான டெஸ்ட் பேட்சை நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம கொஷின் பேங்க்ஸ் நம்ம கிட்ட எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் அவைலபிள்ல இருக்கு. கொஷின் எழுதி ப்ராக்டிஸ் பண்றதுக்கான வாய்ப்புகளும் நம்ம ஏற்படுத்தி தரோம். தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல வரக்கூடிய இந்த நம்பருக்கு என்ன பண்ணுங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது சம்பந்தமான டீட்டெயில சொல்லுங்க, மெசேஜ் அனுப்புங்க, உங்களுக்கு அதற்கான டீட்டெயில சொல்லுவாங்க. சரி வாங்க, நம்மளுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோர்ல வெற்றி பெறுவது தான். அதற்காக தான் velu academy யினுடைய முழு பயணங்களும் தொடரக்கூடியதாக இருக்கு. சரி வாங்க, நம்ம கிளாஸுக்குள்ள போகலாம். ஊடகமும் சமூகமும் இந்த லெசன் வந்து பாலிட்டியில் இருக்கக்கூடியதா இருக்கு, 7th polity. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட்ஸ் பேஸ் பண்ணி இருக்கக்கூடியது. இது பொதுவா போலீஸ் எக்ஸாம், எஸ்ஐ எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டானது. tnpsc யை பொறுத்த வரைக்கும் இதுவரையிலும் அதிகமான கேள்விகள் கேட்டது இல்லை. ஆனா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிக்கணும், இதை தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. சரிங்களா? சரி, ஓகே, நம்ம டைரக்டா கான்செப்டுக்குள்ள வந்துடலாம். அச்சு ஊடகம் அப்படின்றது என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரிண்டிங் பிரஸ். அச்சு ஊடகம்னா நம்ம பிரிண்டிங் பிரஸ் சொல்லுமா, மக்களினுடைய பல்கலைக்கழகமாக கருதப்படுகிறது. மக்களோட பல்கலைக்கழகமாக கருதுறாங்க. ஏனெனில் இது மக்களுக்கு தகவல்களை வழங்கக்கூடியதாகவும் கல்வி அறிவு ஊட்டுவதாகவும். ஒண்ணு தகவலை வழங்கக்கூடியதா இருக்கு, ரெண்டாவது கல்வி அறிவு ஊட்டுவதாக இருக்கு, மூணாவது பொதுமக்களோட பாதுகாவலனாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அச்சு ஊடகம் என்றது என்ன சொல்றாங்க, மக்களினுடைய பல்கலைக்கழகமாக்குறதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஆஹ் மக்களுக்கு தகவலை வழங்கக்கூடியது, கல்வியறிவு ஊட்டமாக இருக்கு, பொதுமக்களோட பாதுகாவலனாக இருக்கு. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸுங்க. முதல்ல ஊடகம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாங்களா? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஊடகத்தின் வெளிப்பாடாகும். ஒவ்வொரு தனி மனிதனும் ஊடகத்தினுடைய வெளிப்பாடு. அப்ப ஊடகம்ன்றது யாரும் இல்ல, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தனி மனிதனுடைய வெளிப்பாடு அப்படின்றது சொல்றாங்க. ஒரு நபர் மற்ற நபர்களுடனும் நிறுவனங்களுடனும் ஊடகத்தின் மூலம் தொடர்பு கொள்கிறார். அப்ப ஒன் பர்சன் என்ன பண்றாரு, ஒரு நிறுவனத்தோடையும் ஒரு நபரோடையோ தொடர்பு கொள்ளக்கூடியது ஊடகத்தின் மூலயமா இருக்கக்கூடியதாக இருக்கு. ஊடகம் என்பது ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளக்கூடிய சாதனம். அப்ப ஊடகம்ன்றது என்ன சொல்றாங்க, மீடியான்றது ஒருவர் ஒருவரை தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சாதனமாக இருக்கு. ஊடகம் என்பது அச்சு, ஒலி, ஒளி என அனைத்து வகையான பரப்பு சாதனங்களையும் கொண்டுள்ளது. அச்சுனா நமக்கு நல்லா தெரியும், பேப்பரை பேஸ் பண்ணி வரக்கூடியதுங்க. நம்ம டெய்லி படிக்கக்கூடிய நியூஸ் பேப்பரை பேஸ் பண்ணி வரக்கூடியது, புத்தகங்களாக வரக்கூடியது. ஒலி, இந்த ஒலி என்ன அப்படின்னா சவுண்ட், இந்த ஒலி என்னன்னா லைட், நம்ம விஷுவலா பார்க்கக்கூடிய வீடியோஸ். ஓகேங்களா? சரி, ஊடகமானது இந்த மீடியா அப்படின்றது மீடியம் என்ற ஆங்கில வார்த்தையினுடைய பன்மையாகும். மீடியா என்பது எந்த வார்த்தையினுடைய பன்மை? மீடியம் என்ற ஆங்கில வார்த்தையினுடைய பன்மை. ஊடகம் தகவல்கள், செய்திகள், உணர்வுகள், கருத்துக்கள் மற்றும் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. ஊடகம் தகவல்கள், செய்திகள், உணர்வுகள், கருத்துக்கள் மற்றும் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லியிருக்காங்க. தனி மனித தொடர்பு நம்ம எப்படிலாம் ஊடகத்துக்குள்ள இருக்கும் அப்படின்னா, ஒரு நபர் இன்னொரு நபருக்கு கடிதம் போடலாம், ஒரு நிறுவனம் இல்ல ஒரு அமைப்பு ஒரு நபருக்கு கடிதம் போடலாம். அடுத்து தொலைபேசி, லேண்ட்லைன் மூலியமா கனெக்ட் பண்ணலாம், அலைபேசி நம்ம வச்சிருக்கிற ஃபோன் மூலியமாக, மின்னஞ்சல், தொலைநகல், இதெல்லாம் என்ன எதற்காக எடுத்துக்காட்டா சொல்றாங்கன்னா தனி மனித தொடர்பு. ஒரு பர்டிகுலர் பர்சன் இன்னொரு பர்சனையோ இல்லை ஒரு நிறுவனத்தையோ கம்யூனிகேட் பண்ணக்கூடியது. ஒரு நபர் மற்றொரு நபரோடு தனியாகவோ குழுவாகவோ தொடர்பு கொள்ள பயன்படுத்தக்கூடியது தனி மனித தொடர்பு. வெகுஜன தொடர்பு, ஆஹ் ஒரே நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அட்டன் டைம்ல அதிகமான மக்களை போய் சென்றடையக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்ப செய்தித்தாள், நியூஸ் பேப்பர்ன்றது இந்தியா முழுக்கும் ஸ்ப்ரெட் ஆகக்கூடியதாக இருக்கும். வானொலி, ரேடியோ, தொலைக்காட்சி, ஒரு நாடகத்தை இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணலாம், வீட்டிலே உட்காந்து பார்க்கலாம். அதே மாதிரி மக்களோடு தொடர்புகள் இருக்கு. ஒரு நபரையோ குழுவையோ தொடர்பு கொள்ள தனி மனித தொடர்பு, ஆஹ் மக்களோட தொடர்பு கொள்ள என்னது வெகுஜன ஊடகம், வெகுஜன தொடர்பு, இதுதான் வெகுஜன ஊடகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வினாவா நம்ம பார்க்கலாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. அச்சு இயந்திரம் ஜோகன்ஸ் குட்டன்பர்க் என்பவரால் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி நானூத்தி சாரி ஐம்பத்தி மூணில் கண்டுபிடிக்கப்பட்டது அச்சு இயந்திரம் ஜோகன்ஸ்பர்க். சரி, ஆஹ் மக்களாட்சியோட நான்காவது தூணா எதை சொல்றாங்க அப்படின்னா ஊடகம். நம்ம போன லெசன்ல பார்த்திருப்போம் மூன்று தூண்கள். ஃபர்ஸ்ட் தூணாது சட்டமன்றம், சட்டத்தை ஏற்றக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவது என்னது நிர்வாகம், ஏற்றப்பட்ட சட்டத்தை செயல்படுத்தக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது என்னது நீதித்துறை, அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடியது. நான்காவது துறை, இதுவரையிலும் நம்ம மூணு துறை தான் கேள்விப்பட்டிருப்போம். நான்காவது துறை என்னது ஊடகம் அப்படின்ற வார்த்தையில குறிப்பிடுறாங்க. ஊடகம் மற்ற மூன்று துறை செயல்பாடுகளின் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்கிறது. மீதி இருக்கிற மூணு துறையோட வெளிப்படை தன்மையை உறுதி செய்யக்கூடியது எது?
ஊடகம் அப்படின்னு சொல்றாங்க. நான்காவது தூண், நாட்டின் தொலைதூர பகுதியில் வாழும் அனைத்து மக்களும் நாட்டின் பிற பகுதியில் என்ன நடக்கிறது என்பதை அறிய உதவுகிறது. அட் அட் டைம்ல இப்ப தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு இந்தியா முழுக்கும் டெல்லி, காஷ்மீர், மும்பைல என்ன நடக்குதுன்றத வீட்டுல இருந்தே பாத்துக்கலாம் அப்படின்றதுக்காக அது உதவக்கூடியதா இருக்கு. ஜனநாயக நாடு நா- ஜனநாயக நாட்டில் ஊடகம் என்பது தகவல்கள் மற்றும் அறிவை வழங்கும் மிக முக்கியமான சாதனமாக செயல்படுகிறது. ஊடகம் என்பது தகவல்கள் மற்றும் அறிவை வழங்கும் மிக முக்கிய சாதனமாக செயல்படக்கூடியதா இருக்கு. இப்போ ஊடகத்தோட வகைப்பாடுகளை பார்த்துட்டு அதனுடைய முக்கியத்துவத்தை பார்க்கலாம். ஊடகத்தோட வகைப்பாடுகள், இதுல இருந்து நமக்கு வினாக்கள் கேட்பாங்க. இதுதான் நம்மளை ஏமாற்றக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். குறுகிய தொடர்புடைய ஊடகம் எதுனா கேபிள் தொலைக்காட்சி, நேரடி அஞ்சல், கருத்தரங்கு. தொலைத்தொடர்பு ஊடகம் அப்படின்னா திரைப்படங்கள், தொலைக்காட்சி, வானொலி. இதுதாங்க. அச்சு ஊடகம்னு எதெல்லாம் சொல்றாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமானது செய்தித்தாள், இதழ், பத்திரிகை புத்தகங்கள், சுவரொட்டிகள், அறிக்கைகள். இணைய ஊடகம்னு எது சொல்றாங்கன்னா கூகுள் இணையதளங்கள் மற்றும் வலைப்பதிவுகள் எல்லாத்தையும் இணைய ஊடகம்னு சொல்றாங்க. சமூக ஊடகம் அப்படின்னா கீச்சகம், முகநூல், புலனம், கச்சவி அஞ்சல், படவரி. அதாவது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், டெலகிராம் இதெல்லாம் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, இதெல்லாம் சமூக ஊடகம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஊடகத்தோட முக்கியத்துவத்தை பத்தி பார்ப்போம். ஊடகம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கட்டமைப்பா இருக்கு. இது நம்மை சுற்றியுள்ள பல்வேறு சமூக, அரசியல், பொருளாதார செயல்பாடுகளை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக இருக்கு. எதை பிரதிபலிக்குது? சமூக, ரெண்டாவது என்னது? அரசியல், அடுத்து என்னது? பொருளாதாரம். பொருளாதாரம். இந்த நிகழ்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடியாக திகழக்கூடியதாக எது இருக்கு? ஊடகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஊடகம் உலகின் அன்றாட நிகழ்வுகளை மட்டுமல்லாமல் ஒரு அரசின் பலம் பலவீனத்தை கொண்டு வருகிறது, வெளிக்காட்டுகிறது. இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். ஆஹ் நம்ம என்ன நினைக்கிறோம், டெய்லி நியூஸை தர்றதா ஊடகம் அப்படின்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு கவர்மெண்டோட ஒரு ஸ்ட்ராங் என்ன, வீக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. தனியார் நிறுவனங்களால் தயாரிக்கப்படும் பொருட்களை மக்களிடம் விளம்பரப்படுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தப்படுகிறது. அப்ப மக்களுக்கு ஒரு விளம்பரத்தை, ஒரு பிரைவேட் கம்பெனி கொடுக்கக்கூடிய விளம்பரத்தை, பொருட்களை கொண்டு வந்து விளம்பரப்படுத்தி அதை விழிப்புணர்வும் ஏற்படுத்துறாங்க. அனைத்து தொலைக்காட்சி சேனல்களும் தேசிய பன்னாட்டு செய்திகளை ஒளிபரப்புகின்றன. அப்ப டிவியில டிவியில வரக்கூடிய சேனல்கள் என்ன பண்ணும், நேஷனல் நியூஸு, பன்னாட்டு நியூஸ், வேர்ல்டு நியூஸையும் சொல்லக்கூடியதாக இருக்கு. பல திரைப்படங்கள் சமூக பிரச்சனைகளையும் எடுத்துரைக்கின்றன. இது ரொம்பவே வரவேற்கத்தக்க ஒண்ணுங்க. சமீபத்தில் வரக்கூடிய படங்கள் எல்லாமே சமூக பிரச்சனைகளினுடைய ஒரு எதிரொலிப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கு. எந்த ஒரு விடயங்களிலும் ஊடகம் நடு நடுநிலையான அறிக்கையை வழங்குகிறது. எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் அவங்க எப்படி இருப்பாங்க, நடுநிலையாக இருக்கக்கூடியதா இருக்கும். திருவள்ளுவர் சொல்லுவார் பாத்தீங்களா, இந்த பக்கமும் இருக்கக்கூடாது, இந்த பக்கமும் இருக்கக்கூடாது, என்னவா இருக்கணும், நடுநிலையா இருக்கணும். அதுதான் இந்தியாவினுடைய அணிசேரா கொள்கை. ஆஹ் அணிசேரா கொள்கை எப்ப துவங்கப்பட்டது அல்லது அணிசேரா இயக்கம் கொள்கை அல்லது அணிசேரா இயக்கம் அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து சமூக அரசியல் பிரச்சனைகளுக்கு எதிராகவும் சமூக அநீதிக்கு எதிராகவும் ஊடகம் வந்து போராடக்கூடியதாக இருக்கு அப்படின்றத நமக்கு சொல்றாங்க. மக்களோட முன்னோ முன்னேற்றத்திற்கு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் உதவக்கூடியது எதா இருக்கு அப்படின்னா ஊடகமா இருக்கு. அடுத்து பாருங்க, இப்ப ரேடியோ முற்காலத்துலலாம் நீங்க பார்த்துருக்கலாம், நைன்டி டூ தௌசண்ட் எயிட் வரைக்குமே நம்ம பார்க்கலாம், எயிட்டி நைன் வரைக்கும் கலைஞர் அவர்கள் தொலைக்காட்சி கொடுக்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் வானொலின்றது ஒரு பிரசித்தி பெற்ற ஒன்றாக இருந்தது. அகில இந்திய வானொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகாசவாணி என்ற பெயரில் வானொலி ஒலிபரப்பை செய்ய தொடங்கியது. இப்ப அகில இந்திய வானொலி எப்ப தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இது பெயரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல என்னவா மாத்துறாங்க, ஆகாசவாணி அப்படின்னு சொல்லிட்டு மாத்தக்கூடியதாக இருக்கு. அடுத்து மக்களிடம் பொது கருத்தை ஏற்படுத்துவதில் ஊடகம். ஊடகம் மக்களிடையே ஒரு பொதுவான கருத்தை ஏற்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைகள், இதுதாங்க ரொம்ப முக்கியம். ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையில மக்களினுடைய பொது கருத்து இது சமகாலத்தின் சக்தி வாய்ந்த கருவியாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கு. இப்ப ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை நம்ம சொல்லாங்களா, சரி, இப்ப நீட் எக்ஸாம் அப்படின்றது இருக்கு. இப்ப நீட் எக்ஸாம் வந்து அரசு வந்து ஒரு கருத்து சொல்லக்கூடியதாக இருக்கும், பொதுமக்கள் ஒரு விதமான கருத்துல இருப்பாங்க. இது ரெண்டுத்தையுமே மக்களுக்கு காட்டக்கூடியது, அரசுக்கு காட்டக்கூடிய ஒரு பாலமாக எது இருக்கும் அப்படின்னா இந்த ஊடகம் இருக்கக்கூடியதாக இருக்கும். மக்களின் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவே மாறிவிட்டது. ஊடகம்ன்றது என்னன்னு சொல்றாங்க, மக்களோட அன்றாட வாழ்வோட ஒன் ஆஃப் the part அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இது மக்களின் அன்றாட வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகள் குறித்த பார்வை மற்றும் புரிதல் பொதுமைப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்ப ஜென்ரலா சொல்லக்கூடியதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதா இருக்கு. வெகுஜன ஊடகம் அன்றாட நிகழ்வுகளை பற்றி நேர்மையாகவும் நுட்பமாகவும் நடுநிலையாகவும் தருகின்றன. அப்ப வெகுஜன ஊடகம்ன்றதை நம்ம முன்னாடியே பார்த்தோம். அப்ப அன்றாட நிகழ்வுகளை நேர்மையா, நுட்பமா, நடுநிலையா தரக்கூடியது எது அப்படின்னா வெகுஜன ஊடகம். செய்தித்தாள்கள் அரசின் கொள்கைகளுக்கு எதிராக மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் சாதனமாக இருக்கு. அப்ப எது மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் சாதனமாக இருக்கு அப்படின்னா செய்தித்தாள். அடுத்து அச்சு ஊடகமும் மின்னணு ஊடகமும் மக்களுக்கு சமூகத்தில் நடைபெறுகின்ற முக்கிய பிரச்சனைகளை கருத்து தெரிவிக்க பயன்படக்கூடியதாக இருக்கு. நெறிமுறை மற்றும் பொறுப்பு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணுங்க. நெறிமுறை என்பது நம் வாழ்க்கையை வாழ தீர்மானிக்கும் மதிப்பீடுகளினுடைய தொகுப்பு. நம்மளோட வாழ்க்கைய வாழ தீர்மானிக்கக்கூடிய மதிப்பீடுகளோட தொகுப்பா இருக்கு. இவை முறையான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம். முறையான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. ஊடக நெறி என்பது நல்ல நடத்தைக்குரிய கொள்கைகளை அடங்கிய தொகுப்பாகும். ஊடக நெறினா என்னது? நல்ல எப்படி நடந்துக்கணும், ஒரு இடத்துக்கு போனா என்ன ஸ்ட்ரக்சர்ல இருக்கணும், அதுக்கான கொள்கைகள் அடங்கிய தொகுப்பா இருக்கக்கூடியது எது? ஊடக நெறின்னு சொல்றாங்க. ஊடகம் என்பது அவற்றின் செயல்பாடுகள் மற்றும் எழுத்தின் மூலம் பிரதிபலிக்கிறது. ஒருத்தவங்க மீடியான்றது நம்ம எப்படி சொல்றோம், அவங்களுடைய ஆக்டிவிட்டியை பேஸ் பண்ணி நம்மளால என்ன பண்ண முடியும், கண்டுபிடிக்க முடியும். அவங்களுடைய எழுத்துக்கள் ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. ஊடகத்தோட அடிப்படை நோக்கம் சொல்றாங்க பாருங்க, நேர்மையான, துல்லியமான, நடுநிலையான, நாகரிகமான, நல்ல மொழி நடையில மக்கள் சார்ந்த தகவலையும் செய்தியும் மக்களுக்கு கொடுக்கணும். அப்ப ஊடகத்தோட அடிப்படை நோக்கம் என்ன? நேர்மையான, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னது? துல்லியமான. அடுத்து என்னது? நடுநிலையான. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க? நாகரிகமான, நல்ல மொழி நடையில மக்களுக்கு என்ன பண்ணணும்? கருத்துக்களை சொல்லணும். இந்த அஞ்சு பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஒரு அரசு சிறப்பாக செயல்படுவதற்கு விழிப்பான மற்றும் சுதந்திரமான ஊடகம் ரொம்ப அவசியம். ஒரு கவர்மெண்ட் சிறப்பா செயல்பட, ஒரு அரசு ஏதாவது ஒரு தவறுகளை செஞ்சா அதை பொதுமக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பர்சனா யாரு இருப்பாங்க அப்படின்னா அந்த ஊடகம் தாங்க இருக்கும். அது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஓகேங்களா? சரி, ஜனநாயகத்துல ஊடகத்தோட பங்குன்னு பார்ப்போம். ஊடகம் ஜனநாயகத்தினுடைய முதுகெலும்பு. இப்ப காந்தியடிகள் ஒரு வாசகத்தை சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, கிராமப்புறம் ஆஹ் இந்தியாவோட முதுகெலும்புன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இப்ப நவீன காலத்துல ஊடகம் தான் ஜனநாயகத்தோட முதுகெலும்பா இருக்கக்கூடியதாக இருக்கு. நமது ஜனநாயக சமுதா சமுதாயத்தில் ஊடகம் பொதுமக்களின் கருத்துக்களை செயல்படுத்தும் உந்து சக்தியாகும். பொதுமக்களோட கருத்துக்களை செயல்படுத்தக்கூடிய உந்து சக்தியாக இருக்கும். ஜனநாயகத்தின் மதிப்புக்கு மதிப்புகளை பலப்படுத்துகிறது. அப்ப ஜனநாயகத்தோட மதிப்புகளை என்ன பண்ணுது? ஸ்ட்ராங் பண்ணக்கூடியதா இருக்கு. மக்களுக்கு அறிவையும் வலிமையும் அளிக்கிறது. மக்களுக்கு என்ன பண்றாங்க? அறிவையும் வலிமையும் அளிக்கக்கூடியதாக இருக்கு. மேலும் வாக்காளருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. அப்ப மக்களுக்கு அறிவையும் ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சனா மாத்துறதும் இருக்கக்கூடியதா இருக்கு. இப்ப எலெக்ஷன் டைம்ல வாக்காளருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியதாகவும் என்ன இருக்கு அப்படின்னா ஊடகம் இருக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்து அரசோட வெளிப்படைத்தன்மையும் பொறுப்பினையும் இதுதான் உறுதி செய்யுதுங்க. அப்ப ஒரு கவர்மெண்ட்னு இருக்குன்னா அவங்களுடைய வெளிப்படைத்தன்மை என்ன, பொறுப்பு என்னன்றதை உறுதி செய்யக்கூடியதாக இருக்கு. ஊடகம் அரசின் ஒவ்வொரு செயல்பாட்டினையும் மக்களிடம் எடுத்து சொல்கிறது. கவர்மெண்ட் செய்யற சின்ன சின்ன விஷயத்தை கூட என்ன பண்றாங்க, மக்களிடம் நிறை குறைகளை சொல்லக்கூடியதாக இருக்கு. அதே மாதிரி அன்றாட செயல்பாடுகளை மக்கள் அன்றாட நிகழ்வுகளையும் குடிமக்கள் அறிந்து கொள்ள இது பயன்படக்கூடியதாக இருக்கு. அடுத்து இது இந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியம். இது ஆக்சுவலா நம்ம பாலிட்டிலையும் பார்ப்போம், நைன்த் பாலிட்டி பார்க்குறப்ப பார்ப்போம். இருந்தாலும் இங்க முன்னாடியே நம்ம கொடுத்துருக்காங்க. மக்களாட்சி என்ற சொல் மக்கள் ஆட்சி செயல்படுதல் என்பதாகும். மக்களால் ஆட்சி செயல்படுதல். மக்களாட்சின்னா என்னது? மக்களால் ஆட்சி செயல்படுதல். இப்போ ஒரு வாஷி ஒரு வா ஒரு கொஷின் சொல்றேன், எத்தனை பேரால ஆன்சர் பண்ண முடியுது அப்படின்றத பார்ப்போம். பொதுவா நம்ம ஒரு வீடியோவை பார்க்குற கொள்றோம்னா அதுல கேட்கக்கூடிய வினாக்களுக்கு நம்ம கட்டாயமா என்ன பண்ணணும், பதில் அளிக்கணும். சரி, என்ன கொஷின் அப்படின்றத பார்ப்போம். மக்களாட்சியினுடைய தந்தை அப்படின்னு அழைக்கப்படுபவர் யார்? மக்களாட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மக்களால் மக்களால் மக்களே நடத்தும் ஆட்சி, மக்களாட்சி என்ற கருத்தை கூறியவர் யார் அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த இரண்டு கிரேக்க சொற்கள் ஆல் ஆனதுதான் என்னது? மக்களாட்சி. டெமோஸ் அப்படின்னா மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதா இருக்கு. கிரட்டோஸ் அப்படின்னா அதிகாரம் அல்லது ஆட்சி. இந்த டெமோக்ரஸி அப்படின்றத என்னது? மக்களாட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணுங்க. ஊடகமானது மக்களுக்கு அரசு நிறைவேற்றாத வாக்குறுதிகளை நிறைவேற்றுது, நினைவூட்டக்கூடியதா இருக்கு. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா எலெக்ஷன் டைம்ல அவங்க மட்டும் அடிச்சு தள்ளுவாங்க வாக்குறுதிகளை, இதெல்லாம் நிறைவேற்றிருக்காங்க, இதெல்லாம் நிறைவேற்றல அப்படின்றது சொல்லுவாங்க. கிராமப்புற மக்களுக்கு கல்வி அளிக்கக்கூடிய ஒரு இதுவாகவும் இருக்கு. பாராளுமன்றம், ஜனநாயகம் ஆகிய இரண்டும் ஊடகத்தின் கண்காணிப்பில் இருந்தால் மட்டுமே வலிமை அடையும். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. நம்ம Bigg Boss Bigg Boss house மாதிரியே என்னது நாடாளுமன்றம் ஜனநாயகமும் யாருடைய கண்காணிப்புல இருக்கணும்? ஊடகத்தோட கண்காணிப்பில் இருந்தாதான் அது வலிமையாக இருக்கும் அப்படின்றது சொல்றாங்க. ஊடகம் அறிக்கையை அளிப்பது மட்டுமல்லாமல் அரசிற்கும் மக்களுக்கும் இணைப்பு பாலமா இருக்கு. அப்ப கவர்மெண்ட்டுக்கும் மக்களுக்கும் இணைப்பு பாலமா இருக்கக்கூடியது எதா இருக்கு அப்படின்னா ஊடகங்கள். அறிக்கைகள் அளிப்பது மட்டுமல்லாமல் ஊட இணைப்பு பாலமாகவும் இருக்கு. அரசாங்கத்தை கண்காணிக்கும் பணியும் செய்யக்கூடியதாக இருக்கு. ஊடகம் இல்லாத ஜனநாயகம் என்பது சக்கரம் இல்லாத வாகனத்திற்கு ஒப்பு. உண்மைங்க. ஊர் இல்லாத கோயில் பாழுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா ஒரு பழமொழி, அந்த மாதிரிதான். ஊடகம் இல்லாத ஜனநாயகம் என்பது என்னது? சக்கரம் இல்லாத வாகனத்திற்கு ஒப்பா சொல்லக்கூடியதாக இருக்கு. உள்ளூர் ஊடகம் அப்படின்றது என்னன்னா தேசிய உலக செய்திகளை பொதுவா ஊடகம் தரும். லோக்கல்ல இப்ப உதாரணத்துக்கு ஏதோ ஒரு மாவட்டம், இப்ப விழுப்புரம் மாவட்டம் இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டத்துல என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்ற அந்த விஷயங்களையும் மக்கள் என்ன பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும். பக்கத்துல இருக்கக்கூடிய நிகழ்வுகளும் அதுதான் உள்ளூர் ஊடகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதா இருக்கு. சரி வாங்க நம்ம புக் பேக்ஸை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றுள் அச்சு ஊடகத்தின் கீழ் வராதது சாரி வருவது என்ன அப்படின்னா செய்தித்தாள். அச்சு ஊடகத்துல வரக்கூடியது செய்தித்தாள். அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் ஒளிபரப்பு ஊடகம் எது? ஒளிபரப்பு ஊடகம் எது அப்படின்னா வானொலி அப்படின்றத என்னது? ஒளிபரப்பு ஊடகமாக இருக்கு. ஓகேங்களா? சரி. அடுத்து உலகின் மக்களின் அருகாமையில் கொண்டு வந்த ஊடகம் எது? உலகன அதாவது உலகத்தையே மக்களுக்கு முன்னாடி கொண்டு வந்த ஊடகம் எதுன்னு கேட்கிறாங்க. அப்ப எது? தொலைக்காட்சி. வீட்டுல உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துருவோம். வெகுஜன ஊடகம் என்பது என்ன அப்படின்னா வானொலி மற்றும் தொலைக்காட்சி. ஆ மற்றும் ஆ, நாலுக்கு ஆன்சர் சி. ஓகேங்களா? சரி, ரைட். அடுத்து பார்ப்போங்களா? அஞ்சு என்னது? ஊடகம் ஏன் சுதந்திரமாக செயல்பட வேண்டும்? ஏன்னா நம்ம முன்னாடி பார்த்துருப்போம், இந்த பாயிண்ட்லாம் கிளாஸஸ்ல உள்ள பார்த்தோம். நடுநிலை தகவலை தருவதற்காக தான் அது என்ன பண்ணணும், சுதந்திரமா செயல்படணும்னு சொல்றாங்க. உலகத்தினை சிறியதாகவும் மிக அருகாமையிலும் கொண்டு வரக்கூடியது என்னன்னா வெகுஜன ஊடகம் அப்படின்றதுதான். ஒவ்வொரு தனி மனிதனும் தனி மனிதனுடைய வெளிப்பாடு. அடுத்து பாருங்க, அச்சு இயந்திரம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா ஜோகன்ஸ் குட்டன்பர்க். என்ன வருஷம் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம வீடியோ பார்த்திருப்போம், அதுல வருஷத்தை நம்ம சொல்லியிருப்போம். ஆனா உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்றத நம்ம டெஸ்ட் பண்ணணும். அந்த ஒரு பத்து நிமிஷம் கேப்ல கேட்கக்கூடிய கேள்விக்கு நமது வாழ்க்கையை தீர்மானிக்கும் மதிப்பீடுகளின் தொகுப்பு நெறிமுறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கு. இந்திய அரசின் வானொலி ஒலிபரப்பு நிறுவனம் அகில இந்திய வானொலி. என்னது? அகில இந்திய வானொலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதா இருக்கு. இது எப்ப ஏற்படுத்தப்பட்டது, இதோட பெயர் மாற்றம் எப்ப செய்யப்பட்டது? ஆகாஷவாணி அல்லது அகில இந்திய வானொலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. சரி, அடுத்து பாருங்க, இதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. பெயர் மாற்றம் செய்யப்பட்டது எப்ப அப்படின்றது. குறு அளவிலான ஊடகம் எதுனா கருத்தரங்கு குறு அளவிலான ஊடகம். அடுத்து சமூக ஊடகம் எது அப்படின்னா முகநூல், ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அடுத்து அச்சு ஊடகம் அப்போ பிரிண்டிங் பிரஸ், அப்போ சுவரொட்டிகள் அப்படின்றத சொல்லக்கூடியதாக இருக்கு. இணைய ஊடகம் அப்படின்னா கூகுள், இதை நம்ம முன்னாடி பார்த்திருப்போம். ஒளிபரப்பு ஊடகம் அப்படின்னா திரைப்படங்களாக இருக்கக்கூடியதாக இருக்கு. சரிங்களா? இப்ப சரியானவற்றை நம்ம டிக் செய்கிறோம். இதெல்லாம் நம்ம கொஸ்டினா எதிர்பார்க்கலாம். அச்சு ஊடகம் மக்களின் பல்கலைக்கழகம் என கருதப்படுகிறது. சரிதாங்க. காரணம், பொதுமக்களுக்கு தகவலை வழங்குவதிலையும் கல்வி அறிவை ஊட்டுவதிலையும் பெரும் பங்கு வகிக்கக்கூடியது பொதுமக்களோட பாதுகாவலனாக இருக்கு. இது ரெண்டுமே சரிங்க. கூற்றும் சரி, காரணம் சரி. பின்வருவனவற்றில் தவறானது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கீச்சகம் அப்படின்றதாங்க என்னது தவறானது. இதுதான் இணைய ஊடகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்து பாருங்க, இந்த இதை வந்து நம்ம கொஷினாவே மார்க் பண்ணி வச்சுக்கலாங்க. tnpsc லெவல்ல இந்த கொஷின்ஸ் இருக்கு. இந்த கொஷினை நம்ம tnpsc ல கேட்கிற அளவுக்கு இருக்கக்கூடியதா இருக்கும். ஊடகம் என்பது பொதுவாக ஒருவருக்கொருவர் தகவலை பரிமாறிக் கொள்ளக்கூடிய சாதனம். சரி. ஊடகம் மிகவும் சக்தி வாய்ந்த நிறுவனம். உண்மைதாங்க. ஊடகம் மக்களின் பொது கருத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதுவும் கரெக்ட். ஊடகத்திற்கு எந்த பொறுப்பும் கிடையாது. எல்லா பொறுப்புமே யாருக்கு இருக்கு அப்படின்னா ஊடகத்துக்கு தான் இருக்கு. அப்போ ஒன்னு ரெண்டு மூணு சரி. ஆ ஆ இ இது மட்டும் சரி. ஓகேங்க, வெற்றிகரமா நம்ம இந்த லெசன்ஸை முடிச்சிட்டோம். அடுத்த நாள் வேற ஒரு டாபிக்கோட நம்ம சந்திப்போம். Thank you.